கன்னிராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro சின்னதுரை, பிளிமிசி கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். கன்னிராசி ஆனி மாத பலன் 2025. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் Tamil மாதங்களில் மூன்றாவது மாதம் ஆனி மாதம். கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன, இந்த மாதம் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், எந்த விஷயங்களை துணிந்து செய்யலாம் என்பதெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது சூரியன் மிதுன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த ஆனி மாசங்கிறது. இந்த ஆனி மாசங்கிறது உத்தராயண காலத்துடைய கடைசி மாசம். அதாவது Tamil மாசம் 12 மாசமும் உத்தராயணம் தட்சணாயனம் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருப்பாங்க. அதாவது தை மாசத்துல இருந்து இந்த ஆனி மாசம் வரை உள்ள காலம் தேவர்களுடைய பகல் பொழுது காலம் உத்தராயண காலம். இப்ப ஆடி மாசத்துல இருந்து மார்கழி மாசம் வரை உள்ள காலம் தட்சிணாயனம். இந்த உத்தராயண காலத்தோடைய கடைசி மாதம் ஆனி மாதம் இந்த மாதத்தோட முடிவடைகிறது. அடுத்து ஆடி மாசம் தட்சிணாயனம் ஆரம்பிச்சிடும். இந்த ஆனி மாசம் அப்படிங்கிறது உபய மாசமா இருக்கிறதுனால வீடு கட்டுறது, கிரக பிரவேசம், கிரக ஆரம்பம், வாசல் கால் வைக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை இந்த மாசம் செய்யக்கூடாது. இந்த ஆனி மாசங்கிறது தலச்சனுக்கும் தலச்சனுக்கும் திருமணம் செய்யக்கூடாது. அதாவது மூத்த புத்திரிக்கும் மூத்த புத்திரனுக்கும் திருமணம் செய்யக்கூடாது. ஒரே அதாவது பார்த்தீங்கன்னா ஆணும் சரி பெண்ணும் சரி ரெண்டு பேருமே வீட்டில் மூத்தவங்களா இருந்தா இந்த ஆனி மாசம் வரக்கூடிய சுப முகூர்த்த நாளில் திருமணம் செய்யக்கூடாது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாசம் 17ஆம் தேதி ஆனி திருமஞ்சனம், நடராஜர் அபிஷேகம். அன்றைய தினம் நடராஜரை வழிபாடு செய்வதும் அதே போல பார்த்தீங்கன்னா அந்த அபிஷேகத்தை பார்ப்பதும் நம்மளுடைய தொழிலிலே வெற்றி, வாழ்க்கையிலே முன்னேற்றத்திற்கான வழிகளை கொடுக்கும். அதே போல ஆனி மாசம் 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி. சக்கரத்தாழ்வாருக்கு அபிஷேகம் செய்வதும் சுதர்சன ஹோமம் செய்வதற்கும் மிகச் சிறப்பான நாள். ஆனி 26ஆம் தேதி குரு பூர்ணிமா. அன்றைய தினம் அவரவர்களுடைய குருவிடம் சென்று ஆசி வாங்குவதும் அதே போல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மகான்களுடைய ஜீவசமாதி, குருமார்களுடைய ஜீவசமாதி சென்று வழிபாடு செய்து குருவுடைய அருள் திருவருள் பெறுவதற்கும் மிகச்சிறப்பான நாள் குரு பூர்ணிமா. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆனி மாசத்துல கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிநாதன் புதன். உங்க ராசிக்கும் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துக்கு அதிபதி புதன் 10ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று 8ஆம் தேதி வரை சஞ்சரிக்கிறார். அதாவது ராசிநாதன் 10ஆம் இடத்துல தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார் 8ஆம் தேதி வரை. பொதுவாக ராசிநாதன் 10ஆம் இடத்துல ஆட்சி பெற்று சஞ்சரிக்கும் பொழுது தொழில் வளர்ச்சி இருக்கும், கமிஷன் ஏஜென்சி தொழில் செய்பவர்களுக்கு யோகம். அதே போல தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தொழில் வளர்ச்சி, தனக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் உயரக்கூடிய அமைப்பாக மிகச்சிறப்பாக இருக்கிறது. அதை விட சிறப்பாக இந்த 8ஆம் தேதிக்கு பிறகு உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். 11ஆம் இடங்கிறது என்னன்னா லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். அப்ப லாபஸ்தானத்துல சஞ்சரிக்க அதாவது ராசி அதிபதி லாபத்துல சஞ்சரிக்கிறார், 10ஆம் அதிபதி ராசியில லாபாதிபதி லாபத்துல சஞ்சரிக்கிறார் அப்படின்னா 10ஆம் அதிபதி லாபத்துல சஞ்சரிக்கிறார்னா தொழில் சம்பந்தமான லாபம், தொழிலே வளர்ச்சி, தொழிலே வாடிக்கையாளர் பெருகக்கூடிய அமைப்பு, தொழில் விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தொழில் சார்ந்த வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அபிலாஷைகள் பூர்த்தி, ராசி அதிபதியும் அவர் தானே இல்லையா? அப்போ 11ல இருக்காருன்னா அபிலாஷைகள் பூர்த்தி, நீண்ட நாளாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கிற காரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு, மூத்த சகோதரத்திடமிருந்து அனுகூலங்கள். அதே போல பார்த்தீங்கன்னா கமிஷன் ஏஜென்சி இந்த மாதிரியான தொழில் செய்பவர்களுக்கு, ஆசிரியர், வக்கீல் இந்த மாதிரியான ஸ்டேஷனரி இந்த மாதிரியான தொழில் செய்பவர்களுக்கு யோகமான காலம். 11ஆம் இடத்துல மிக அற்புதமான நிலையில 10ஆம் அதிபதி உங்க ராசி அதிபதியுமாய் புதன் சஞ்சரிப்பது இந்த மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் மிக அற்புதமான பலன். எடுத்த காரியம் அனைத்தும் நினைத்த காரியம் அனைத்தும் நினைத்தபடியே நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 2ஆம் இடம் வாக்கு, தனம், குடும்பம், வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்திற்கும், 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார் 15ஆம் தேதி வரை. பொதுவாக வாக்கு, தனம், குடும்பம், வருமான ஸ்தான அதிபதி 8ல சஞ்சரிக்கிறார்னா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலை இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதே போல பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்த அதிபதி 8ல சஞ்சரிக்கிறாருன்னா கொடுக்கல் வாங்கல் தடைபடும், கரெக்டான நேரத்தில் எதுவும் வந்து சேராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதி 8ல சஞ்சரிக்கிறார் அப்படின்னா தந்தையிடம் கருத்து வேறுபாடு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அவரிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதே போல பார்த்தீங்கன்னா தொலைதூர பயணத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும், வண்டி வாகனங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த 9ஆம் இடத்த அதிபதி 8ல சஞ்சரிப்பது தந்தையுடைய ஆரோக்கியத்திலையும் அக்கறை செலுத்த வேண்டும். இப்போ இந்த 15ஆம் தேதி வரைக்கும் மகாலட்சுமி, சுக்கிரனுடைய அதிதேவதை மகாலட்சுமி, பெருமாள் கோயிலே தாயார் சன்னதியிலே மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமை மல்லிகை பூ வாங்கி நெய்விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது இந்த 8ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரனுடைய தோஷம் வந்து குறையும். 15ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் இடத்துல ஆட்சி பெற்று சஞ்சரிக்க போகிறார். அதாவது 9ஆம் இடத்துல ஆட்சி பெற்று சஞ்சரிக்க போகிறார். 8 அதாவது 2க்கும் 9க்கும் உடையவர் 9ஆம் இடத்துல ஆட்சி பெற்று சஞ்சரிப்பது யோகம். அப்ப 9ஆம் அதிபதி 9ல ஆட்சி, திரிகோண ஸ்தானத்துடைய உச்சபட்ச ஸ்தானம் தான் இந்த 9ஆம் இடம், மகாலட்சுமி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப 9ஆம் அதிபதி 9ல ஆட்சி, அவர் தான் 2ஆம் இடம், வாக்கு, தனம், குடும்பம், வருமானத்துக்கு அதிபதி. அப்ப பாத்தீங்கன்னா எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம். அதே போல பாத்தீங்கன்னா தொலைதூர பயணம், பாஸ்போர்ட், விசா சம்பந்தமா முயற்சி செய்பவர்களுக்கு யோகம். அதே மாதிரி 9ஆம் இடத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கிறார்னா புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு யோகம், குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு, வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான குடும்பத்திலே புதிய உறுப்பினர்கள் சேரக்கூடிய அமைப்பு, திருமணம் சம்பந்தமான சுபகாரியங்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய அமைப்பு. 15ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் 9ஆம் அதிபதி 9லே ஆட்சிங்கிறது அனைத்து விதமான யோகங்களும் அனைத்து விதமான சுபகாரியங்களும் நடத்தி தரக்கூடிய அமைப்பிலேயே இருக்கும்.
அப்போ 15ஆம் தேதி வரைக்கும் 8ல் இருக்கும்போது சுக்கிரன் மகாலட்சுமி வழிபாடு செய்தால் போதும். அடுத்தது 15ஆம் தேதிக்கு பிறகு 9ல் சஞ்சரிப்பது யோகமான காலம், பாக்கியங்கள் வந்து சேரும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் இளைய சகோதர ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், அதே போல் ஒப்பந்தம், கையெழுத்து இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். 3க்கும் 8க்கும் உடையவர், 8ஆம் இடங்கிறது மறைவு ஸ்தானம். இந்த 3க்கும் 8க்கும் உடையவர் செவ்வாய் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல மறைவு பெற்றிருக்கிறார். பொதுவாக 8ஆம் இடத்த அதிபதி 12ல மறைகிறார் அப்படின்னா, ஒரு மறைவு ஸ்தானாதிபதி மற்றொரு மறைவு ஸ்தானத்துல கேதுவோடு சேர்ந்து மறைகிறார் அப்படின்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், விபரீத ராஜயோகமாக உங்களுக்கு செயல்படும். எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும், எதிர்பாராத நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும், எதிர்பாராத தனலாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்போ 3ஆம் இடத்த அதிபதியும் அவர் தான் 12ல மறைகிறார் அப்படின்னா இளைய சகோதரருக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, எடுத்த காரியம் முதல்ல நடக்காம தடைப்பட்டு அப்புறம் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஒப்பந்தம், கையெழுத்து இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி பார்த்தீங்கன்னா விபரீத ராஜயோகத்தையே செவ்வாய் கொடுக்க போகிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த 12ஆம் இடத்த அதிபதி சூரியன், உங்க ராசிக்கு 12ஆம் இடத்த அதிபதி சூரியன் 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். பொதுவாக சூரியனுக்கு 10ஆம் இடங்கிறது திக்பலம், வலுவான நிலை. அதோட குரு இருக்கார். அதோட உங்க ராசி அதிபதி 8ஆம் தேதி வரைக்கும் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். பொதுவாக 10ஆம் இடத்து குருங்கிறது சிறப்பான பலன் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா அஸ்தங்க நிலை அடைகிறார் இந்த மாதம். அதனால பார்த்தீங்கன்னா அந்த குரு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கெடுபலனும் நடக்காது. அப்போ 10ஆம் இடத்துல சூரியன் திக்பலத்தில் இருக்கிறதுனால தொழில் சம்பந்தமான முதலீடு செய்யக்கூடிய அமைப்பு, தொழிலுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, தொழில் சம்பந்தமான புதிய முதலீடுகள் செய்து தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும். உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம், பதவி, பொறுப்பு இதெல்லாம் தேடி வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அஸ்தம் அடைகிறார். கண்டக சனி 7ஆம் இடத்துல சனி செஞ்சிருக்கிறார் இல்லையா? கண்டக சனியோட பாதிப்பும் இந்த மாதம் ஆனி மாதம் 29ஆம் தேதி சனி வக்கரகதி ஆகிறதுனால அதோடைய பாதிப்பும் குறைய போகிறது. ஆக கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ராசிநாதம் 11ல இருக்குங்கிறது தான் சிறப்பான நிலை. அதை விட 2க்கு 9 கூடியவர் சுக்கிரன் 15ஆம் தேதிக்கு பிறகு 9ஆம் இடத்துல ஆட்சி பெறுவது அதை விட சிறப்பு. செவ்வாய் மறைவுஸ்தான அட்டமாதிபதி, மறைவுஸ்தானாதிபதி 12ல மறைகிறது, விபரீத ராஜயோகம். ஆக இந்த மாதம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத நன்மைகளை வந்து சேரக்கூடிய மாதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு ஆனி மாதம் அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.